الحمد لله رب العالمين. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد. அளவற்ற அருளாளன் நிகரில்லா அன்புடையோன் அல்லாஹின் திருப்பெயர் கூறி அவன் இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபு தாபிஈன்கள் அனைத்து நல்லடியார்கள் மீதும் என் மீதும் உங்கள் மீதும் என்னை பெற்றவர்கள் உங்களை பெற்றவர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய கருணையும் அருளும் என்றென்றும் நிலவ வேண்டும் என்ற அந்த இனிய பிரார்த்தனைக்கு பின்னால் அன்பிக்கினிய ஈமான் உறவுகளே, இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, முகநூல் நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாராந்த riyad us saliheen தொடரிலே 89வது ஹதீஸினூடாக 10வது பாடத்தினூடாக நல்ல செயல்களுள் தீவிரமாக விரைந்து செல்லுதல் என்ற அந்த பாடத்தில் இன்றைய தினம் 89வது ஹதீஸில் உங்களை எல்லாம் சந்திப்பதற்கு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஹதீஸை ஜாபிர் ரஸியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். கால ரஜுலுன் லின்னபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யௌம உஹத். உஹத் நாளன்று ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே கேட்கிறார், அர்ஐத்த இன் குத்தில்து ஃபஐன அன், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நான் இப்போ அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக இந்த போர்க்களத்தில் ஷஹீதாகுவேன் என்றால், கொல்லப்படுவேன் என்றால் நான் எங்கு இருப்பேன் என்று அல்லாஹ் தூதர்கிட்ட கேட்கிறார். வஹீனூடாக விளக்கத்தை சொல்லக்கூடிய, தெளிவு சொல்லக்கூடிய அல்லாஹ்வோட தூதர்கிட்ட கேட்கிறார், அல்லாஹ் தூதரே, நான் இப்போ உங்களோட முன்னுக்கு இருக்கிறேன், நான் இப்போ இந்த அல்லாஹ்வோட பாதையில் கொல்லப்பட்டால் ஷஹீதானால் நான் எங்கு இருப்பேன்? காலஃபில் ஜன்னah. அல்லாஹ்வோட தூதர் சற்றும் தாமதிக்காம நீங்கள் இப்போ கொல்லப்பட்டீங்க என்றால் சொர்க்கத்தில் இருப்பீங்க என்று சொன்னார். ஃபல்கா தம்ராத் குன்ன ஃபியதி, அவருடைய கையிலே இருந்த பேரீத்தங்கனிகளை தூக்கி எறிந்தார். அப்படி போட்டுட்டார். ஈச்சப்பழத்தை கையில் வச்சு கொண்டு ஈச்சப்பழம் அதை தின்றத்துக்கு ரெடியாக கொண்டு கேட்கிறார், அல்லாஹ் தூதரே, நான் இப்போ கொல்லப்பட்டா எங்கே இருப்பேன்? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீ சொர்க்கத்தில் இருந்தாங்க. கையில் இருந்த ஈச்சம்பழத்தை அப்படியே போட்டார். சும்ம காத்தல் ஹத்தா குத்தில், பிறகு போரிட்டார். ஷஹீதாகின்ற வரைக்கும் அவர் போரிட்டார். இந்த ஹதீஸை இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம் ரஹ்மஹுல்லா அவர்கள் பதிவு செய்ய, இமாமுனா நவவி ரஹ்மஹுல்லா அவர்கள் நல்ல செயல்கள் விரைந்து செல்லுதல் என்ற பாடத்தில் இந்த ஹதீஸை போடுறாங்க. அப்போ இந்த ஹதீஸுக்கு நாங்கள் உயிரை கொடுக்க விரைந்த நபித்தோழர் என்று சொல்லி ஒரு தலைப்பை எனக்கு இந்த ஹதீஸுக்கு போட்டுக்கலுமாக இருக்கும். இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்லிட்ட செய்தி என்ன? இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்லக்கூடிய முக்கியமான செய்தி என்னன்றது நாங்கள் பார்த்தோம்னா, ஒன்று இந்த அல் முபாதரா பில் ஹைராத், நல்ல விஷயங்களை போட்டி போடுறது. காரிருளின் துண்டுகள் போன்ற ஒரு காலம் வரும், மூமினாக காலை பொழுது அடைவான், காஃபிராக மாலை பொழுது அடைஞ்சிடுவான். மூமினாக மாலை பொழுது அடைவான், காஃபிராக காலை பொழுது அடைவான். அவனோட மார்க்கத்தை வித்து பழக்க நிலைமைக்கு வந்துடுவான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. நாங்கள் இந்த ஹதீஸை பார்த்தோம். இந்த அதாவது நல்ல செயல்கள் எந்த எந்த இடத்துல அமையுதோ அந்த இடத்துல நாங்கள் முந்திக்கிறோம். காற்றுள்ள போகிற தூத்து கொண்டு சொல்லுவாங்க. சந்தர்ப்பம், நல்ல செயலுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா நாளைக்கு செய்வோமே, இன்னும் பிந்தி பார்ப்போமே, அடுத்த நாளை பார்ப்போமே, நேற்று செஞ்சதானே, நாளை மறுநாள் பார்ப்போமே, இப்படியெல்லாம் இருக்கப்படா. நல்ல விஷயத்துக்கு சந்தர்ப்பம் கிடைக்குதா மலார்னு அந்த வேலையை செஞ்சு போட்டுடணும். ஏன்னா நல்ல விஷயங்களில் போட்டி போட்டு ஒரு மூமின் இறையச்சமிக்க ஒரு மூமினுடைய சிறந்த பண்புகள் ஒன்றாக இருக்கும். இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்றது வந்து என்னன்னா, உண்மையிலே அதாவது முதலாவது இந்த ஹதீஸ் அல்லாட பாதையில் போராடுறது, அல்லாட மார்க்கத்தை வாழ வைக்கிறதுக்காக, அல்லாட கலிமாவை ஓங்க வைக்கிறதுக்காக, ஷஹாதத்துக்காக, ஷஹாதத்தை தழுவுறதுக்காக, ஷஹாதத் கிடைக்க வேணும்ன்றதுக்காக இறைவழியில் போராடுறதுல முக்கியத்துவத்தை இந்த ஹதீஸ் சொல்லுது. ஷஹாதத் அல்லாட பாதையில் போராடுறதுல முக்கியத்துவத்தை இந்த ஹதீஸுங்களை சொல்லுது. இந்த ஹதீஸை பொறுத்த மட்டுக்கும் உஹது போர், அது உஹது போர் முக்கியமாக நடந்த ஒரு போர். உங்களுக்கு தெரியும், உஹத் போரை பற்றி தெரியும். அதாவது இஸ்லாமிய படைக்கு ஆரம்பத்தில் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்த ஒரு யுத்தகளம் தான் இந்த உஹது போர்க்களம். ஒரு பயங்கரமான தோல்வியை சந்தித்த ஒரு போர்க்களமாக இது இருந்ததை நாங்கள் பார்க்குறோம். உண்மையிலே இது ஒரு கடுமையான ஒரு ஈமானிய பலத்தோடு வந்த ஒரு மிக முக்கியமான ஒரு அதாவது போராட்டம், போர்க்களம். உங்களுக்கு பார்க்கலாம், இஸ்லாமிய படைகள் ஒரு ஆரம்பத்தில் பெரிய ஒரு பின்னடைவை சந்தித்த ஒரு போர்க்களம் தான் இந்த உஹது போர்க்களம் என்றதை நாங்கள் வரலாற்றில் அறிஞ்சு வச்சுக்கிறோம். உண்மையிலே இந்த மனிதன் இந்த போர்க்களத்தில் நான் இப்போ கொல்லப்பட்டேன் என்றால் என்ன நிலைமை என்ன? இவருக்கு தெரியுது என்னென்று சொன்னால், அதாவது நான் இப்போ இந்த போர்க்களத்திற்கு போனால் கொல்லப்படுவதற்குரிய ஷஹீதாகுவதற்குரிய சாத்தியப்பாடுகள் அதிகம். நான் போனால் சுவர ஷஹீதாகிறதான், நான் இப்போ போனால் சுவராகவே என் உயிர் பிரியும் என்றது அவருக்கு விளங்குது. சரியா? இப்போ இவர் ஆசைப்படுற என்னன்னு சொன்னால், நான் என் உலகத்தில் என் உயிரை விட பெருமதியான ஒன்று இல்லை, இந்த உயிரை நான் இப்போ கொடுத்துட்டால் என் மனைவி, என் உம்மா, என் வாப்பா, என் பிள்ளைகள், என் சொத்து, என் பொருளாதாரம், என் ஆயுள், என் வாழ்க்கை, இதை நான் இப்போ கொடுத்துட்டா எனக்கு என்ன கிடைக்கும்னு செக் பண்ணி பார்க்கிறார். அந்த அதாவது நல்ல செயலில் போட்டி போட்டு அற்பமான வாழ்க்கை, மௌத்தான சொர்க்கம் இதுக்கு போகிற என்னன்னு தான் யோசிக்கிறார். இவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், தான் கொல்லப்படுவது உறுதின்னு விளங்கினதுக்கு பின்னால, இதுலுக்கு போனால் கொல்லப்படுற ஷஹீதாகிற உறுதின்றது விளங்கினதுக்கு பின்னால, நான் மௌத்தா போனால் எனக்கு என்ன கிடைக்கும் என்றதை அறியறதுக்கு ஆர்வப்படுறாரு. அறியறதுக்கு ஆர்வப்பட்டு தான் ரசூல்லாட்ட கேட்கிறாங்க, அல்லாண்டுதரே நான் மௌத்தானா ஷஹீதானா எங்க? ரசூலுல்லா சற்றம் தாமதிக்காமக்கு சொர்க்கத்திலேன்னு சொல்லிட்டாங்க. இதுல என்ன வழங்குன்னு சொன்னால், உண்மையிலே அதாவது இந்த மனிதர் அல்லாஹ்வுடைய வஹியை அல்லாஹ்வுடைய தூதர் எந்த அளவுக்கு நம்பி இருக்கிறான்னு பாருங்க. ஸோ அதாவது அல்லாஹ்வுடைய ஒரு சொர்க்கத்துலன்றதோட சற்றும் தாமதிக்கல, இவர் அல்லாஹ்வுடைய தூதர் தான். சுப்ஹானல்லாஹ். இவரே நபிமார்களுக்கு ஹாத்தம், கடைசியானவர் தான். இவர் நபிமார்களுக்கு முத்திரை தான். இவரை சொன்னால் அது சுவராக தான் இருக்கும். அந்த வகையிலையும் அல்லாஹ்வுடைய தூதரோட அந்த வார்த்தையும் இருக்கிற அபாரமான நம்பிக்கையோட உச்சகட்டம் என்ன? நான் கொல்லப்பட்டா எங்க? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாரு சொர்க்கத்துலன்னு சொல்றாரு. தன் உலக ஆசைகள் எல்லாத்தையும் துறந்து கையில வச்சு கொண்ட ஈச்சம்பழத்தையும் எரிஞ்சிட்டு, கையில வச்சு ஈச்சம்பழத்தையும் தூக்கி எரிஞ்சிட்டு இவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால் அல்லாஹ்வோட பாதையில போய்த்து போராடுறாரு. போராட்டத்துக்கு முடிவு செய்கிறாரு. முடிவு செஞ்சு உண்மையில ஷஹீதாகிறார். ஒருவேளை கடும் பசியோடு அந்த ஈச்சப்பழத்தை தின்றது தான் எனக்கு ஒரு மனசுக்கு ஒரு நிம்மதி, எனக்கு ஒரு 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 ஆகாரம் என்று நினைச்சு கொண்டிருக்கிற டைம்ல சுவனம் கிடக்கிறது உறுதின்றதுக்கு பின்னால சற்றும் தாமதிக்க அவர் விரும்பல. அற்பமான இந்த வாழ்வை தியாகம் செஞ்சு சொர்க்கத்துக்கு போகணும் இடத்துல உறுதியாக இருந்தேன் என்று இந்த ஹதீசுகளை சொல்லித்தருது. இந்த ஹதீஸில் நாங்கள் சுருக்கமாக விளங்க வேண்டிய முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னால், உண்மையில ஒரு மனிதன் எந்த சந்தர்ப்பத்தில் எதை செய்கிறதனூடாக நன்மை கிடைக்குமோ அதில் அவன் தாமதிக்கப்படாது. தன் உயிரை கொடுப்பதனூடாகத்தான் அது 100% கிடைக்கும்னு சொன்னால் அதுக்கு நபித்தோழர்கள் பின்னிக்கல்ல என்று இந்த ஹதீசுகளை சொல்லித்தருது. ஆகவே இந்த ஹதீஸ் ஊடாக நாம் சுருக்கமாக கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்னன்னு சொன்னால், நல்ல செயல்களில் போட்டி போடுறதுக்கு எந்த சந்தர்ப்பம், எந்த இடம், எந்த வாய்ப்பு அமையுதோ அந்த வாய்ப்பை நாங்கள் உடனடியாக பயன்படுத்தணும். அந்த அடிப்படையில் உயிரை கொடுப்பதற்கு கூட விரைந்து போன நபித்தோழரை இந்த ஹதீசுகளை சொல்லுது. இதை இமாமுனா நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எங்களோட உள்ளங்கள் பண்படுவதற்கும் பக்குவப்படுவதற்கும் நாங்கள் பயணிக்கிற பாதை எங்கேன்றதை விளங்கிக் கொள்றதுக்காகவும் ஒரு சிறந்த ஒரு வாய்ப்பாக இந்த ஹதீஸை இமாமுனா நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் நல்ல செயல்களில் முண்டுதல் என்ற பாடத்தில் போடுறாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களோட ஈமான உறுதிப்படுத்தி அல்லாஹ்வுக்கு பொருத்தமான நல்ல அடியார்களாக வாழ்ந்து அவன் விரும்பக்கூடிய நிலைமையில் நல்ல செயல்களில் விரைந்து நல்ல செயல்களை செய்து கொண்டிருக்கின்ற நிலைமையில் யாரையெல்லாம் அல்லாஹு தாலா கைப்பற்றுகின்றானோ அப்படிப்பட்ட நல்ல உயிர்களாக எங்களுடைய உயிர்களையும் அல்லாஹு தாலா ஆக்கி அருவானாக. அக்கூலு கௌலி ஹாதா வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.